உலகெல்லாம் புணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்தில் இருத்துவாம். அன்பான மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே சோமாசி மாற நாயனார், இந்த வாரத்திலே சாக்கிய நாயனார் அவருடைய கதையை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருச்சங்கமங்கை எனும் பதியிலே வேளாளர் குலத்திலே சாக்கிய நாயனார் என்ற ஒரு பெரியார் வாழ்ந்து வந்தார். அவர் அப்படியே சிந்திச்சார். வாழ்க்கையிலே சில நேரத்தில் சிந்தனை வரும், தெளிவான சிந்தனை. அவர் என்ன சிந்திச்சார்னா, மானிட வாழ்க்கையை பற்றி, தம்முடைய ஜென்மாவை பற்றி சிந்திச்சார். எப்படி இருக்கிறோம்? ஒரு தாய் வயிற்றிலே பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம், மாழ்கின்றோம். அடுத்த பிறவி, அடுத்த ஒரு தாய் வயிற்றிலே பிறக்கின்றோம். இதே நிலை தான் தொடர்ந்து இருக்குது. பட்டினத்தார் சுவாமிகள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எத்தனை அம்மா எத்தனை அப்பா, எத்தனை அம்மா வயிற்றிலே நான் பிறந்தேன், எத்தனை அப்பா என்னை காத்திருக்காங்க, இதுவா வாழ்க்கை? இறைவனுடைய திருவடி நிழலிலே அடையணும், முக்தி அடைய வேண்டும், மோட்சம் அடைய வேண்டும் என்று பட்டினத்தார் சொன்னார். அவருடைய வாழ்க்கை முறை அப்படி தான் இருந்தது. அதே போன்று சாக்கிய நாயனார் இந்த பிறவியோட மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் அவர் அப்படியே ஆராய்ந்தார். ஆராய்ந்து ஒவ்வொரு சமயமாக, இப்போ எத்தனை விதமான மதங்கள் இருக்குது பாரத நாட்டில், அந்த ஒவ்வொரு மதங்களை பற்றியும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தார். இப்படி ஆராய்கின்ற நேரத்தில் தம்முடைய ஊரை விட்டு மிக சிறப்பான வகையிலே மாட மாளிகைகள் நிறைந்திருக்கின்ற காஞ்சிபுரம் வந்தார். காஞ்சிபுரம் வந்து அங்கே பௌத்த மதத்தவரை சாக்கியர்களை பார்த்தார். சாக்கிய அந்த பௌத்த மதத்துடைய பெரியவர்கள்லாம் சந்திக்கிறார். அவர்கள்ட்ட பல கேள்வியை கேட்கிறார். அதாவது இந்த பிறவிலே மோட்சம் கிடைக்க வேண்டும், பிறவா வரம் வேண்டும் என்ற பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறார். அப்புறம் பௌத்த மதத்துடைய நூல்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறார், அதெல்லாம் படிக்கிறார். மற்ற சமயத்துடைய நூல்களெல்லாம் படிக்கிறார், ஆராய்ச்சி பண்ணுறார். அந்தந்த மதத்தை சார்ந்த பெரியவர்கள்ட்ட இவர் பேசுகிறார். இந்த பிறவிலே எப்படி சுவாமி விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை அவர் அருகிலே சென்று, நீங்கள் என்னை கடவுளை காட்ட முடியுமா என்று கேட்டார். இப்படி இந்த நாயனாகப்பட்டவர் சாக்கிய நாயனார் ஒவ்வொரு மதத்தினுடைய குருமார்கள்ட்டெல்லாம் கேட்குறாங்க. அவங்க ஏதோ பதில் சொல்கிறாங்க. ஆனால் இவர் ஒரு முடிவுக்கு வந்தார், அவைகளெல்லாம் உண்மை பொருள் அல்ல, உண்மை பொருள் அல்ல என்று உணர்த்துவன அல்ல என்று உணர்ந்தார். அப்போது ஒரு ஊரிலே ஒரு சாதாரணமாக சிவன் கோவில், இந்த சிவன் கோயில் மத்தியிலே ஒரு ஓதுவார் பாடிக்கிட்டு இருக்கார். முற்றல் ஆமையிலே நாகமோடு ஏனம் முளைக்கம்பாவை பூண்டு வற்றலோடு கல நாப்பழி தேர்ந்தனை உள்ளம் கவர் கல்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தோழுதேத்த பெற்றம்பூர்ந்த பிற மாப்புறமேவிய பெம்மான் இவனன்றே. இப்படி ஒரு ஓதுவார் பாடுறார். இந்த பாடலை அவர் கேட்டார். ஏற்கனவே இவர் ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். சிவபெருமான் திருவள் கூடிய அந்த சைவ சமயம்தான் அழிவில்லாத சிவன் அந்நெறியே உண்மை பொருள் என்ன அந்த நல்லுணரை பெற்றார் என்ற நிலையிலே அவர் இருக்கின்ற நேரத்திலே அந்த ஓதுவார் பாடுகின்றதை அவர் கேட்டார். கேட்ட உடனே அந்த ஓதுவார்கிட்ட பழக ஆரம்பித்தார். சும்மா ஒரு 5 நிமிஷம்.
அந்த பாடலுடைய பொருள் என்னான்னு கேட்டார். உள்ளம் கவர் கல்வன்னு சொல்கிறாங்களே, கல்வன்னா யார்? கல்வன்னா திருடன். இந்த திருடன்னு யாரை சொல்கிறீங்கன்னு சொல்கிறார். ஞான சம்பந்த பெருமான் சிவபெருமானை தான் கல்வன் என்கிறார். அப்போது சிவபெருமானை கல்வன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு உரிமை உள்ள ஒரு சமயம் இந்து சமயம், சைவ சமயம். உடனே அவருக்கு சைவ சமயத்தின் மீது நிறைய ஈடுபாடு ஆகிவிட்டது. அதையெல்லாம் கேட்ட பிறகு அவருக்கு மீண்டும் ஒரு கேள்வி வருகிறது. மனிதன் சுகதுக்கங்கள் எதுக்காக வருகிறது? ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பெரிய பண்டிதராக இருக்கார், படித்தவராக இருக்கார். ஒருத்தர் பாமரராக இருக்கார். ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கார், மாட மாளிகையில் இருக்கார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா குடிசையில் இருக்கார். இதெல்லாம் எப்படி அமைகின்றது என்று யோசனை பண்ணுகின்ற நேரத்தில் அவரவர் பூர்வீக கர்மாக்களினால் வருகிறது. எல்லாமே மனித வாழ்க்கை எல்லாம் என்றாலே பிறப்பு முதல் வாழ்க்கை முடிகிற வரைக்கும் கர்மாக்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கர்மா, அந்த கர்மாவுக்கேற்ற சுகதுக்கங்கள், இப்படியெல்லாம் அந்த நாயனார் புரிந்து கொண்டார். இப்படி சைவ நெறியை பற்றி மற்ற நெறிகளை காட்டிலும் மிக சிறந்த நெறி, அப்படி அச்சிறப்பின் இயல்பு நிலை வைத்து அந்த சிறப்பான சைவ நெறியிலே அவர் வாழத் துவங்கினார். வாழத் துவங்கின பிறகு ஒரு விரதத்தை அவர் மேற்கொண்டார். என்ன அந்த விரதம் சொன்னீங்கன்னா, தினசரி உண்ணுவதற்கு முன்பு இறைவனை பூஜை செய்வித்து உண்ண வேண்டும். ஒரு சிவலிங்கத்தை நாட வேண்டும். பெருசாக கோயிலுக்கு போய் அங்கே பூஜை செய்கிறது வேறு, வெளியில் வெளிப்பகுதியிலே ஒரு தெருவிலே, ஒரு கிராமத்திலே, ஒரு ஊரிலே எங்கே சிவலிங்க திருமேனி கண்டாலே அந்த இடத்துல பூஜை செய்வார். அங்கே பூஜை செய்துவிட்டு அதற்கு பிறகு அவர் உண்ணுவார். இதுதான் அவருடைய ஒரு வாழ்க்கையிலே லட்சியமாக இருந்தது. அதே நேரத்தில் அவர் சாக்கிய வேடம் தரித்தவர். அதாவது ஒரு பௌத்த மதத்தை சார்ந்தவர் எப்படி ஆடை அணிந்திருப்பாரோ அந்த ஆடையை அணிந்திருந்தார். புத்த மதத்தவராக இருந்து சிவபெருமானை வணங்குவது போல ஒரு சூழ்நிலையிலே அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதே நேரத்தில் தினமும் அனுதினமும் வெட்ட வெளியில் இருக்கின்ற வெளிப்பகுதியில் இருக்கின்ற சிவபெருமானை பூஜித்து விட்டு தான் சாப்பிடுவார். இப்படி இருக்கின்ற நேரத்தில் ஒரு நாள் அப்படியே போயிட்டு இருந்தார். வெட்ட வெளியிலே ஒரு சிவபெருமான் திருமேனி தோன்றியது. உடனே பூஜை செய்ய வேண்டும். அப்படி இப்படி நாலு பக்கம் பார்த்தார். இவருக்கும் பசி ஒரு பக்கம். அந்த ஏரியாவில் பூஜைக்கென்று எந்த பொருளும் கிடைக்கல. பூஜைன்னா ஒரு கற்பூரம் இருக்கணும், ஊதுபத்தி இருக்கணும், புஷ்பம் இருக்கணும், ஏதோ ஒன்று இருக்கணும். அப்படி கையால் அர்ச்சனை பண்ணுறது இவருடைய வழக்கம். அதே நேரத்தில் என்ன பண்ணார் nayanmar, பக்கத்தில் இருந்த ஒரு கல்லை எடுத்தார். கல்லை எடுத்து சிவபெருமான் மேல் வீசினார். அதான் பூஜை. பூஜை முடிச்சுட்டு வந்தாச்சு, வந்து சாப்பிட்டாச்சு. அந்த சிவார்ச்சனை செய்தது தாம் அதை கல்லாக நினைக்கவில்லை, மலராக பாவித்து அந்த கல்லை சிவலிங்க திருமேனி மேலே விட்டிருந்தார். சிவபெருமான் என்ன செய்தார்? அந்த கல்லை மலராக பாவித்து சிவபெருமான் அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு ஒன்றும் பெருசாக தண்டனை எல்லாம் கொடுக்கல. ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபடி வேறு கோயிலுக்கு வர்றார். நேற்று நான் புஷ்பமாக பாவித்து கல்லை எறிந்தேன், என்னை கல்லை எரிய அனுமதித்தது சிவபெருமான் தான், ஆகவே என்று சொல்லி மறுபடியும் அதே போன்ற கல்லை எடுத்து புஷ்பமாக பாவித்து இப்படி விட்டுகிறார். இதுதான் அனுதினமும் செய்து கொண்டே இருக்கின்ற சிவார்ச்சனை, சிவ பூஜை. இப்படியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார். அதே நேரத்தில் சிவபெருமான் தம்முடைய குழந்தைகள் ஏதாவது ஒரு துஷ்டத்தனம் செய்வார்கள், ஏதோ ஒரு அடாத செயல்களை செய்வார் குழந்தைகள் தாய்கிட்டேயே அல்லது தந்தைகிட்டேயே. அப்போ அந்த தாய் என்ன பண்ணுவாள்? அதை தவறாக நினைப்பாரா? அந்த துஷ்ட செயலை கண்டு சிரிப்பார்கள், தட்டி கொடுப்பார்கள், அரவணைப்பார்கள். அப்படி இந்த சாக்கிய நாயனாருடைய செயல் சிவபெருமான் அந்த பாணியிலே எடுத்துக்கொண்டார். அது மட்டுமல்ல, கண்ணப்ப நாயனார் அவர் பூஜை செய்யும்போது சிவபெருமானுடைய திருமேனி உச்சத்திலே அந்த சிவபெருமான் அந்த சிவலிங்க திருமேனி கழுவுவதற்காக தன்னுடைய செருப்பு காலாலே அதை சுத்தம் செய்தார். அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் இந்த கல்லடியும் ஏற்றுக்கொள்கிறார். இப்படி அனுதினமும் சிவார்ச்சனை செய்து இப்படியே காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படியே ஒரு நாள் சிவபெருமானுடைய சோதனையாலே சாக்கிய நாயனார் மனம் தளர்வு கொண்டு அசதியாக இருந்தது. ஏதேதோ சிந்தனை. சிவனாலயத்துக்கு செல்லாமல் உணவருந்த உட்கார்ந்து விட்டார். உட்கார்ந்த பிறகு ஞாபகம் வருது, ஆஹா, இன்றைய தினம் சிவபெருமானை வணங்கவில்லை, சிவார்ச்சனை செய்யவில்லை என்று திடுக்கென எழுந்து அந்த வெட்ட வெளியிலே இருக்கின்ற சிவபெருமானை தேடிச் சென்று மலராக பாவித்து கல்லை ஏந்தி எறிகிறார். சிவபெருமான் முன்பு சொன்னதைப் போல மிக சிறப்பான வகையிலே அதை புஷ்பமாக ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் உமாதேவியரோடு வந்து ரிஷப வாகனத்திலே மிக சிறப்பான வகையிலே நாயனாரை அருள்பாலித்து சாக்கிய நாயனாரை சிவலோகத்திற்கு அழைத்துச் செல்கின்றார்கள். இந்த வகையிலே சாக்கிய நாயனாருடைய அந்த கதையை முடிக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிவனடியார்களுடைய நிகழ்ச்சியிலே அடுத்த வாரத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.